அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Femina cooking lifestyle. Today recipe இறால் அடை. ஊரில் வந்து இதை பிளாச்சப்பம்னு சொல்லுவோம். ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஒரு டேஸ்டியான ஒரு அடை ரெசிபி தான் இது. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பெரிய சைஸ் தேங்காவை நல்லா மிக்சர் ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு தலைப்பால் தண்ணிப்பால்னு தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிறலாம். ஒரு பாத்திரத்தில் 3 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய பவுலில் அரை பவுல் வர அளவுக்கு இறால் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இறால் இதில் நிறைய சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கறி மசாலா ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து தண்ணி பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணிப்பாலை சேர்த்து தான் நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். மாவில் சேர்த்தோம் அப்படின்னா தண்ணி ஆகிடும். இந்த மாதிரி நம்ம கொதிக்க வச்சுட்டு சேர்க்கறதுனால தண்ணிப்பால் வேஸ்ட் ஆகாது. இப்போ 2 கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து இது நல்லா கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தாலே போதும், ரொம்ப வத்த வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு 2.5 கிளாஸ் வர அளவுக்கு மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 2 முட்டை சேர்த்துக்கிறேன். அப்புறம் நம்ம எடுத்து வச்ச தலைப்பாலையும் சேர்த்து ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். தலைப்பாலை சேர்த்துட்டு கொஞ்சம் ஊற வைக்கிறதுனால மாவுமே நல்லா கரைஞ்சி வந்துடும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு தலைப்பாலை ஊற்றி நான் ஊற வச்சுக்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்தா கூட சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி இறால் கூட நீங்கள் இன்னும் குட்டி குட்டியாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இப்போ இறால் தேங்காய் பால் எல்லாம் நம்ம கொதிக்க வச்ச மசாலாவை வந்து நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் சேர்க்குற மாவு என்கிட்ட இல்லை, ஆனால் நான் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இடியப்ப மாவு வந்து 1.5 கிளாஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ரவை வந்து 1 கிளாஸ் எடுத்துக்கோங்க. டேஸ்ட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் மாறுபடும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இடியப்ப மாவு எல்லா கடையிலையுமே கிடைக்கும், வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு தோசை பேன் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம வந்து அடை மாதிரி தான் இதை ஊற்றணும், தோசை மாதிரி ஊற்ற முடியாது. ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம திருப்பி போட வராது, உடஞ்சி உடஞ்சி வரும். அதனால் இந்த மாதிரி வந்து கரெக்டான பதத்துக்கு எடுத்துக்கோங்க. ஒரு 2 கரண்டி மாவு சேர்த்துட்டு இதை லைட்டாக பரத்தி விட்டுருங்க. ஒரு 3 நிமிஷம் இதை மூடி போட்டு விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை திருப்பி போட்டுட்டு ஒரு 3 மினிட்ஸ் இதை மூடி போட்டு விட்டுருங்க. ஒரு 3 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக நல்லா வெந்து வந்துடும். டேஸ்ட் உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும் இறால் அடை. ஊரில் வந்து ஆனால் பிளாச்சப்பம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எதுக்கு அந்த பேர் வச்சாங்கன்னு எனக்குமே தெரியல. ரொம்பவே டேஸ்டியான ஒரு ரெசிபி இது. கண்டிப்பாக ஒரு தாட்டி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா விடவே மாட்டீங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி கறிலையும் மட்டன்லையும் செய்வாங்க. இன்ஷால்லா வேறொரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங்.